Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். எல்லாரும் TNPSC Group 2 Group 2A preliminary exam வந்து எழுதி முடிச்சிருப்பீங்க. இந்த கொஸ்டின் பேப்பர் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட் வந்து பண்ணுங்கள். தமிழ் வந்து எப்படி இருந்துச்சு, நியூ புக்கில் நிறைய கேள்வி வந்துருந்துச்சா, ஓல்டு புக்கில் வந்துருந்துச்சா, சிறப்பு தமிழ் எப்படி வந்துருந்துச்சு அப்படின்ட்டு கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்லுங்கள். அதே மாதிரி மேக்ஸ் வந்து எப்படி இருந்தது, தமிழும் மேக்ஸும் சேர்த்து எத்தனை கொஸ்டின் போடலாம். இப்போ தமிழில் ஒரு 90, மேக்ஸில் ஒரு 20 போடுற மாதிரி இருந்துச்சு. அப்படி தான் உங்களுக்கும் ஃபீல் ஆகுதா? அதே மாதிரி ஜிஎஸ்ங்கிறது ரொம்ப டஃப், அவுட் ஆஃப் புக்கு தான், எல்லாமே ரொம்ப டஃப்பாக தான் வந்து இருந்துச்சு. அப்போ ஜிஎஸ் வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, ஓவராலாக உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, ஓவராலாக வந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து போட முடியும், எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து போட்டால் சேஃபுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்ட்டு கமெண்ட் வந்து பண்ணுங்கள். ஓகேவா? நான் என்னுடைய ஒப்பீனியன் வந்து சொல்ல, என்னோடய ஒப்பீனியன் வந்து ஒன்றா இருக்கும், நீங்கள் சொல்கிறது ஒன்றா இருக்கும். அதே வந்து நீங்களே சொல்லிட்டீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், ஓரளவுக்கு ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸோட மைண்ட் செட் வந்து இப்படி தான் இருக்குன்ட்டு கமெண்ட் செக்ஷனை பார்க்கும்போது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஸோ தமிழ் எப்படி இருந்துச்சு, மேக்ஸ் எப்படி இருந்துச்சு, ஜிஎஸ் எப்படி இருந்துச்சு, ஓவரால் எப்படி இருந்துச்சு, ஓவரால் இந்த இவ்வளோ கொஸ்டின்ஸ் போட்டால் சேஃப் அப்படின்ட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த கொஸ்டின்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.